நீரே தேவன், சர்வமும் வணங்கிடும் ராஜன் நீரே.
வணக்கம், பிரைஸ் லார்ட். தேவனையும் நம்முடைய கர்த்தராகிய இயேசுவையும் அறிகிற அறிவினால் உங்களுக்கு கிருபையும் சமாதானமும் பெருக கடவுது. இன்றைக்கும் நம்ம இன்றைக்கி நம்ம ஒரு டாப்பிக்கில் ஒரு பர்சனுடைய வாழ்க்கையில் நடந்த ஒரு அற்புதமான சாட்சிகளை பகிர்ந்து கொள்ளலாம் என்று நினைக்கிறேன். இதுக்கு இந்த சாட்சிக்கு நான் ஒரு ஆதார வசனத்தை எடுத்துக்கொண்டிருக்கேன். என் நினைவுகளை தூரத்திலிருந்து அறிகிறீர். சங்கீதம் நூற்றி முப்பத்தி ஒன்பது இரண்டாம் வசனம். இன்னைக்கு நம்ம யாரை பற்றி பார்க்க போகிறோம்னா, கார்ல்ஸ் லூயிஸ். நான்கு தங்க பதக்கம் பெற வேண்டும் என்ற இலக்கோடு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நான்காம் ஆண்டின் ஒலிம்பிக் போட்டிகளில் பங்கு பெற வந்தார் அமெரிக்காவின் கார்ல்ஸ் லூயிஸ். இவர் ஆறு அடி மூன்று அங்குலம் கொண்ட உயரமான மனிதர். இவர் ஐந்து முறை ஒலிம்பிக் போட்டிகளில் கலந்து கொள்ளும் தகுதி பெற்ற ஒரே அமெரிக்கராவார். முதலாவது கலந்து கொண்ட நூறு மீட்டர் ஓட்டப்பந்தயத்தில் மிக எளிதாக வென்று தங்கப்பதக்கம் வென்றார். இரண்டாவது போட்டி நீளம் தாண்டுதல். முதல் முறை சரியாக தாண்டி எட்டு புள்ளி ஐம்பத்தி நான்கு மீட்டர் கடந்தார். இரண்டாவது முறை தாண்டும் பொழுது தவறு இழைத்தார். அவர் பார்த்ததில் அவருடன் கலந்து கொண்ட ஒருவர் கூட அவர் முதல் முறையாய் தாண்டிய தூரத்தை அடைய முடியவில்லை. எனவே இன்னும் நான்கு முறை தாண்டும் வாய்ப்பை உபயோகிக்கவில்லை. போட்டியின் முடிவில் அவருக்கு அடுத்தபடியாக வந்தவரை காட்டிலும் முப்பது சென்டிமீட்டர் அதிகமாக தாண்டி தங்கப்பதக்கம் வென்றார் கார்ல்ஸ் லூயிஸ். கூட்டத்தில் இருந்த மக்கள் அவரை கிண்டலும் கேலியும் செய்தனர். ஏன் மீதமுள்ள நான்கு வாய்ப்புகளையும் பயன்படுத்தி பாப் பீமின் என்பவரின் உலக சாதனையான ஒன்பது புள்ளி தொண்ணூறு மீட்டரை முறியடிக்க வேண்டியதுதானே, முயற்சி செய்து பார்த்திருக்கலாமே என்றனர். ஆனால் நான்கு தங்க பதக்கம் பெறும் கனவில் வந்த கார்ல்ஸ் லூயிஸ்க்கு இதற்கு பின்னர் இரண்டு ஓட்டப்பந்தய போட்டிகள் இருந்தன. எனவே தங்கம் கிடைத்த பின்னர் தேவையில்லாமல் தாண்டி காயம் ஏதும் அடைந்துவிடக்கூடாது என்று எண்ணினார். அதில் எந்த தவறும் இல்லை. அவர் நினைத்தபடியே ஒலிம்பிக் போட்டிகள் முடிவில் அவரது கனவான நான்கு தங்க பதக்கங்கள் நிறைவேறினது. இப்படிப்பட்ட புகழ்பெற்ற போதிலும் நீளம் தாண்டும் போட்டியில் நடந்து கொண்ட விதம் பல விமர்சனங்களை எழுப்பிற்று. இதனால் விளம்பரங்களில் விளம்பரங்களில் நடித்து அதிக பணம் சம்பாதிக்கும் வாய்ப்புகளை இழந்தார். சில மணி நேரங்களில் நமது மனதில் என்ன இருக்கிறது, அதன் பின்னணியும் என்ன என்பதை மக்கள் புரிந்து கொள்வதில்லை. சொன்னாலும் விளங்கி கொள்ள மாட்டார்கள். புரிந்து கொள்ளாத நிலையில் தவறான விமர்சனங்களை செய்து சமுதாயத்தில் நமக்கு ஒரு பின்னடைவை ஏற்படுத்தி விடுவார்கள். வீணான மனசஞ்சலத்தை ஏற்படுத்தி விடுவார்கள். நீங்கள் இவ்விதம் பாதிக்கப்பட்டதுண்டா? கவலை கொள்ள வேண்டாம். நம் கர்த்தர் நம் நோக்கங்களையும் நம் சிந்தனைகளையும் அறிந்தவராக இருக்கின்றார். தேவனோ உங்கள் இருதயங்களை அறிந்திருக்கிறார். லூக்கா பதினாறாம் அதிகாரம் பதினைந்தாம் வசனம். இந்த கார்ல் லூயிஸ் மனதிலிருந்த அவரது கனவான நான்கு தங்கம் ஒரே ஒலிம்பிக் போட்டியில் அந்த வாய்ப்பை அவர் சரியாக பயன்படுத்தினார். இப்படியே நம் நினைவுகளையும் தேவன் தூரத்திலிருந்து அறிகிறார். சங்கீதம் நூற்றி முப்பத்தி ஒன்பதாம் அதிகாரம் இரண்டாம் வசனம். ஆமேன்.
நீரே தேவன், சர்வமும் வணங்கிடும் ராஜன் நீரே, பரிசுத்த நீரே தேவன், சர்வமும் வணங்கிடும் ராஜன் நீரே, பரிசுத்த.